Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, குறைவுகளை நிறைவாக்குகிறவர் உங்களுடனே இருக்கிறார். ஆதார வசனம் யோவான் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த கல்யாண வீட்டிலே விருந்து நடைபெற்று கொண்டிருக்கும் போதே திராட்சை ரசம் குறைவு விட்டுவிட்டது. அக்காலத்திலே மத்திய ஆசியாவின் கலாச்சாரம் விருந்தில் திராட்சை ரசம் பரிமாறுவது வழக்கம். திராட்சை ரசம் குறைவு என்றவுடன் இயேசுவின் தாய் இயேசுவிடம் விருந்தில் திராட்சை ரசம் இல்லை என்றாள். திராட்சை ரசம் குறைவு, இனி இருப்போருக்கு கொடுக்க முடியவில்லை என்றால் அந்த வீட்டிற்கு அவமானம். இதற்கு இயேசு ஏதாவது செய்வார் என்ற எதிர்பார்ப்பில் தான் இயேசுவின் தாயார் இயேசுவிடம் சொன்னாள். என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். இதுவரை எந்த அற்புதங்களும் அவர் செய்யவில்லை. இயேசுவின் தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். குறைவு இல்லை என்பதை அறிந்த இயேசு இதை இட்டுக்கட்ட ஏதாவது செய்வார், இல்லை என்றால் மாப்பிள்ளை வீட்டாருக்கு அவமானம், இதை இயேசு அனுமதிக்க மாட்டார் என்று அறிந்த தாய் அப்படி சொன்னாள். அதே போல நடந்தது. அங்கிருந்த ஆறு கச்சாடிகள் ஒவ்வொன்று ரெண்டு மூன்று குடம் தண்ணீர் பிடிக்கும். தண்ணீரை நிரப்பச் சொன்னார் இயேசு வேலைக்காரர்கள் நோக்கி. அவர்கள் நிறைய நிரப்பினார்கள். இயேசு அவர்களை பார்த்து, இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். இதை ருசித்தவர்கள் முதலில் பரிமாண ரசத்தை ரசத்தை பார்க்கிலும் இது அற்புதமான டேஸ்டாக இருப்பதை குறித்து ஆச்சரியப்பட்டு மணவாளனிடம் வினவினார்கள். இந்த நிகழ்ச்சி யாவரும் அறிந்ததே. இந்த நிகழ்வை கொண்டு ஆவியானவர் நம்மோடு பேசுவது என்ன, உணர்த்துவது என்ன? நாம் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாய் இனி பாவம் நம்மிடத்தில் ஆட்கொள்ள முடியாது. அவரை நாம் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டோம். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது இருபதை வாசித்துக் கொள்ளுங்கள். இனி நானல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று பவுலின் கூற்றுப்படி அவர் நமக்குள்ளே ஆவியானவராக வாசம் செய்கிறார். அவர்தான் முந்தி நம்மில் அன்பு கூர்ந்து நம்மை முன்னறிந்து முன் குறித்து அழைத்து நீதிமான்களாய் மாற்றி நமக்குள் வந்து தங்கி நம்மை மகிமைப்படுத்தி வருகிறார். எல்லாவற்றையும் அவர்தான் முந்தி செய்தார். இதை பார்த்து இந்த ஒளியுள்ள ஜீவன், நித்திய ஜீவன் நமக்கு வேண்டும் என்ற தாகத்தோடு அவரை வேண்டி நம்மிடம் தங்கும்படி நிரம்பும்படி வேண்டிக் கொண்டோம். ஆகையால் அவர் அழைக்கப்பட்டவராய் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். கல்யாண வீட்டுக்கு எப்படி அழைக்கப்பட்டாரோ அதுபோல் நாம் அவரை அழைத்து நிரப்பிக் கொண்டோம். இல்லைங்க, நான் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை, ஆலயம் செல்வதில்லை, ஆனால் இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வருகிறேன், வேதம் வாசிக்கிறேன், இயேசுவை நம்புகிறேன் என்போருக்கும் இந்த செய்தி பேசும். ஆனால் சீக்கிரமாகவே அவருடைய இந்த புது உடன்படிக்கை, இரத்த உடன்படிக்கை இணைந்து தெய்வ குடும்பத்தின் அங்கத்தினர் ஆகிவிடுங்கள். ஆண்டவருடைய வருகை மிக மிக சமீபமாயிருக்கிறது. ஐயோ எனக்கு தெரியாது என்று யாரும் சொல்ல முடிய முடியாது, சொல்லி தப்பித்துக் கொள்ளவே முடியாது.
சரி, இருக்கட்டும். இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். சர்வ வல்லமையுள்ள தேவனே நம் வீட்டில் நமது உள்ளத்தில் வாசம் செய்கிறார். ஆனாலும் குறைவு வந்ததே, குறைவு வரவே வராது, வேதனை வராது என்று அவர் ஒரு நாளும் சொல்லவில்லை. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இவர்தானே ஜெயித்தார், நமக்கு என்ன என்று தோன்றுகிறது. ஜெயித்தவர், எல்லாவற்றுக்கும் பதில் வைத்தவர், பதில் வைத்திருப்பவர், பதிலாகவே இருப்பவர் உங்களோட கூட இருக்கிறார். அவர் நம்மை கவலைப்பட சொல்லவில்லை, என்னிடம் சொல்லுங்கள் என்றார். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தை படித்துக் கொள்ளுங்கள். அது எதுவாக இருந்தாலும் சரி, இது சின்ன காரியங்கள் நாமே பார்த்து கொள்ளலாம், பெரிய காரியங்களுக்கு இயேசுவிடம் போகலாம் என்று தரம் பிரிக்காதீர்கள். அவராலே என்று நம்மால் ஒன்றும் செய்யக்கூடாது. யோவான் பதினைந்து ஐந்து என்று இயேசுவே சொல்லிவிட்டார். இதன் பொருள் என்ன? சிறிதோ பெரிதோ மகா பெரிதோ, தேவைகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய கிருபை வல்லமை அவைகளை செய்து முடிக்கும் என்கிறார். உங்கள் மூலமாகத்தான் அவரது கிருபை செயல்படும், வெற்றியை தரும். மார்க் நான்காம் அதிகாரத்தில் இயேசு படகில்தான் இருந்தார். புயல் காற்று வந்து படகை தாக்கினது. சீசர்கள் இயேசுவிடம் முறையிட்டார்கள். உடனே காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே அமைதலாயிற்று. இயேசு நம்மோடு தான் இருக்கிறார். ஆகிலும் பிரச்சனை வராமல் இருப்பது கூடாத காரியம். நாம் செய்ய வேண்டியது இயேசுவின் தாயார் சொன்னது போல, அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்கிறது போல நாம் நம்முடைய இருதயத்தை வேத வசனங்களால் தினந்தோறும் நிரப்ப வேண்டும். நீங்கள் நிரப்பி நிரப்பி வைத்தால்தான் அதை அவர் மாற்றி கொடுப்பார். ஒன்றுக்கும் உதவாத உங்களை உருப்படியாக்கி உயர்வுள்ளதாக மாற்றி தருவார். தினப்படி காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவருடைய கிருபை தயவை நாட வேண்டும். அவரது கிருபை தயவையே சார்ந்திருக்கிறோம் என்பதற்கு அடையாளம்தான் நாம் அதிகாலை எழும்பி ஆராதிப்பது, ஸ்தோத்திரிப்பது, செய்வது, ஜெபிப்பது எல்லாம். இது ஒரு பயபக்தி வேண்டும். அவர் உயிரோடு சர்வ வல்லமையோடு நமக்குள்ளே இருக்கிறார், நம் குடும்பத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறார். இதை அங்கீகரிக்கும் வகையில், மதித்து மரியாதை செலுத்தும் வகையில் ஆவியானவரோடு எல்லாவற்றுக்கும் பேச வேண்டும். இதுதான் ஜெபம். எதை செய்தாலும் மனிதருக்கென்று செய்யாமல் தேவன் நம்மையே பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு மேலோங்கி இருப்பதை அவருக்காக நேர்த்தியாக செய்ய வேண்டும். அந்த காணக்கூடா தெய்வம் நீங்களும் உங்களை சுற்றி இருப்பவர்கள் காணும் வகையில் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து காரியங்களை வாய்க்க செய்து உயர்த்தி கொண்டே இருப்பார். சத்துரு உங்களது எல்லையில் வராமல் காத்துக்கொள்வார். ஏனென்றால் உமக்குள் நிரம்பி இருக்கிறார். அவருக்கு பிரியமானது தானா என்று யோசித்து பேசுங்கள், செயல்படுங்கள். அவர் தனது பிரியத்தை உங்கள் மேல் விளங்க பண்ணுவார். ஜெபிக்கலாம். தகப்பனை, உம்மை ஆராதிப்பது, துதிப்பது, ஜெபிப்பது, இவற்றுக்கு நேரம் ஒதுக்கி செய்வது எங்களது வாழ்வே, வாழ்வின் முறையே ஆராதனையாக இருக்கட்டும் சுவாமி. உமது கிருபையே சார்ந்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். அல்லேலூயா.